என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் தெளிவாக பார்க்க போறோம். வரும் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி ஒன்னு இருபத்தி நாலுக்கு மிதுன ராசியில் மிருக சீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சி கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை குரு பகவான் வாரி வழங்க போகிறார் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். அதாவது கடக ராசிக்கு அயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அயன சுகஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாக உள்ளார். ஆறாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் உடைய குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டுல புதனுடைய வீட்டில் நட்பாக பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சி கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை குரு பகவான் வாரி வழங்கப் போகிறார். வரும் குரு பெயர்ச்சிக்கு பின் கடக ராசியில் பிறந்தவர்கள் பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும். கொஞ்சம் பண விஷயத்துல தவறா போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய தன வரவுகள் அனைத்தும் அப்படியே நிப்பாட்டி இருக்கும். பணம் வரவு ரொம்ப கம்மியா இருக்கும், செலவு பார்த்தீங்கன்னா அதிகமாக தெரியும். அது எந்த செலவு வேணாலும் இருக்கலாம். சுப செலவாக இருக்கலாம் அல்லது விரய செலவாக இருக்கலாம். இப்படி எந்த செலவு வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால நீங்க பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, போதுமானது. பணத்தை தேவையில்லாம விரய செலவுகள் செய்ய வேண்டாம், ரொம்ப முக்கியமானது இது. அதே மாதிரி யாருக்கும் முன்ஜாமீன்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொடுக்க கூடாது, முன்ஜாமீன் போடக்கூடாது. அப்படி முன்ஜாமீன் போட்டீங்கன்னா அதன் பின் விளைவு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அவருனால பணத்தை கட்ட முடியாது. நீங்க முன்ஜாமீன் போட்டனால அந்த அமௌண்ட்டை நீங்க கட்டுற மாதிரி ஆகி போயிடும். அதனால யாருக்கும் முன்ஜாமீன் போடாதீங்க. யாருக்கும் ஒரு நாள்ல பணம் கொடுத்துட்றேன், ரெண்டு நாள்ல பணம் கொடுத்துட்றேன்னு சொல்ல வேண்டாம்.
கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பக்குவமா அனுப்பிவிடுங்க. கோவப்படாம பேசுங்க. கோவப்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஓவரா நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. அதனால கோவப்படாம பேசுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். அதனால கல்வியில் உள்ளவர்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்து இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. உங்களுடைய மன அளவில் தன்னம்பிக்கை உங்களுக்கு குறையும். இப்ப இந்த பணத்தை கொடுக்க முடியுமா, பிள்ளைக்கு இப்ப பீஸை கட்ட முடியுமா, இந்த வண்டிக்கு இந்த வாரம் டியூ கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு குறையக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கு. அதே மாதிரி அரசு வேலையில் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்படாத இடத்தில் இடம் மாறுதல்கள் உண்டாகும். அதனால உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் விருப்பப்படாத உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பணிபுரியக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக உங்களுடைய வேலையை செய்து கொள்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டுல மறையறனால மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல அமர்ந்து அவருடைய பார்வை பலம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பார்வை பலங்கிறது உங்களுக்கு நல்ல இடங்களை குரு பகவான் பார்க்க போகிறார். இதனால உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கு ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியமானது. இந்த குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை உண்டு, ஏழாம் பார்வை உண்டு, ஒன்பதாம் பார்வை உண்டு. இந்த மூணு பார்வையும் ரொம்ப முக்கியமான இடங்களை குரு பகவான் பார்க்க உள்ளார். குரு பார்ப்பின் கோடி குற்றங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசியில் அமர்ந்த இந்த குரு பகவான் கடக ராசிக்கு நான்காவது வீட்டை பார்ப்பார். இந்த நான்காவது வீடுங்கிறது உங்களுடைய தாயாரை பத்தி சொல்லக்கூடிய வீடு, மேல்நிலை கல்வியை பத்தி சொல்லக்கூடிய வீடு, ஆடு மாடு விவசாயம் இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய வீடு இந்த நாலாவது வீடு. அதனால இந்த நாலாவது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால், இந்த நாலாவது வீடு சுக்கிரன் வீடு என்பதால் புதிய வண்டி வாகனம் வாங்கலாம்ங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாம உங்கள் தாயார் மூலியமாக பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
தாயார் மூலியமாக உங்களுக்கு தன வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிக வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தாயார் உங்களை விட்டு கொடுக்க விட விட்டு கொடுக்க மாட்டவே மாட்டார். யார்கிட்டையும் உங்க தாயார் உங்களைய விட்டு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி உங்க தாயார் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய தன உறவுகள் தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். இந்த ஆண்டு ரொம்ப தைரியமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நாலாவது வீட்டை பார்ப்பதால் வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள்கள் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உயர்நிலை கல்வியில் உள்ளவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நிவர்த்தியாகும். கோழி பண்ணை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு, கால்நடை தொழில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, கால்நடை வைத்து வளர்க்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பகவான் யோகமான ஒரு வேலையை அவர்களுக்கு செய்து கொடுப்பார். அதனால இந்த கோழி பண்ணை வச்சு பண்ணை வைத்து நடத்தி வருபவர்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த குரு பகவான். இப்படி இந்த குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக நாலாவது வீட்டை பார்ப்பதால் நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குறைகளும் நிவர்த்தியாகும். ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆனால் இருந்தாலும் கூட பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய அத்தை மூலியமாக உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் அத்தை உங்களுக்கு சாதகமாக இருப்பார். அதாவது அப்பா வழியில் கூட கூட பிறந்த அத்தைமார்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கடக ராசிக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பார். இந்த ஆறாவது வீடுங்கிறது கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, நோய் ஸ்தானம். அதனால எதிரிகள் ஸ்தானம் இந்த ஆறாவது வீடு. எதிரிகள் உங்களை கண்டொன்ன ஓடி ஒளிந்து விடுவார்கள். எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும், சொந்த பந்தத்துல எதிரியாக இருந்தாலும், அதே மாதிரி உங்க தொழில்ல எதிரியாக இருந்தாலும், உங்க நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். சண்டைக்கு வரக்கூடிய நபர் கூட உங்களுக்கு சாதகமாக மாறிவிடுவார். இன்னைக்கு பகையாக இருக்கும், நாளைக்கு அவர் உங்களுக்கு நெருங்கிய நண்பராக மாறிவிடுவார். அதனால எதிரிகள் வகையில் உங்களுக்கு லாபம் உள்ளது.
நோய், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. தைரியமாகவே நீங்கள் இருக்கலாம். இந்த குரு பகவான் அவருடைய பார்வையாக கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாவது வீட்டை பார்ப்பார். இந்த எட்டாவது வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வாகனங்களில் நீங்கள் பொறுமையாக சென்று வருவது நல்லது, ரொம்ப ரொம்ப தேவை. உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து வந்த விரைய செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பண விஷயத்துல நீங்க தெளிவா இருந்துக்குங்க. யாருக்கும் கொடுக்கறதாக இருந்தாலும் பரவாயில்லை, யாருக்கு யாருக்கிட்டையும் இருந்து பணம் வாங்க வாங்குறதாக இருந்தாலும் பண விஷயத்துல மட்டும் நீங்க கவனமாக இருந்தால் போதும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக மாறும். அதே மாதிரி எதுக்கு ஆசைப்பட்டா ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டீங்கன்னா விரைய செலவுகள் உண்டாகும். அதனால முடிந்தவரை நீங்கள் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த.